தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. ஐந்து ஏக்கர் புஞ்சை இடம் வந்திருக்குது. ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவு போடுவதற்கு ஒரு புஞ்சை இடம். ரெட் சாயில் மண்ணுங்க, புஞ்சை ரெட் சாயில் மண். இடம் பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி ஸ்கொயராக தான் இருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் ஐந்து ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. இந்த பனை மரங்கள்லாம் இருக்குது பாருங்கள், ஃபுல்லாகவே நம்ம சைட்டு தான். இடம் வந்து நல்லா ஸ்கொயராக இருக்குதுங்க, புஞ்சை இடங்க இது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி கூட விற்கலாம் இதை, இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட விற்கலாங்க. அருமையான சைட்டு, ஐந்து ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நம்ம செங்கல்பட்டு அடுத்து புக்கத்துறை மாமண்டூர் அந்த மெயின் ரோடு, புக்கத்துறை மாமண்டூர் பைபாஸ்லேருந்து நமக்கு ரைட்டில் கட் பண்ணால் உத்திரமேரூர் வரக்கூடிய, உத்திரமேரூர் வந்தவாசி மானாமதி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு வந்து ஒரு மூன்று நான்கு கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு, புஞ்சை இடம். இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. இதில் இபி சர்வீஸ் பண்ணுற வசதிகள் கிடையாதுங்க. நம்ம சைட்லேருந்து அந்த மானாமதி கூட்டு ரோடு ஒரு மூணே கிலோமீட்டர் தாங்க வருது. அஞ்சு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு நாற்பது கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் உங்களுக்கு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. புஞ்சை இடங்க, ஐந்து ஏக்கர் இது. ஒரு அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஐந்து ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.